நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வள்ளிக்கு வந்து மாறன் லவ் பண்ணுறது வந்து வீரா தான் அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வீரா வந்து மாறனுக்காக வந்து கல்யாணத்தையே வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து மாறன் வந்து உண்மையை சொல்லிடுறாரு. நான் வந்து லவ் பண்ணுற பொண்ணு வந்து வீரா தான், அந்த பொண்ணு என்னை வேண்டான்னு சொல்லிடுச்சு, சரி இருக்கட்டும் வீரா நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்குடா இன்றைக்கி வந்து பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதான் தெரியலை பார்ப்போம், எனக்கு கிடைக்கிறதுன்னு இருந்தால் கிடப்பா, இல்லைன்னா இருக்கட்டும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. டேய் அவளுக்கு வந்து உன்னை பிடிக்கலன்னு நினைக்கிறேன்டா, அதனால தான் உடனே வந்து வேற ஒரு மாப்பிள்ளையை வந்து தேடி போயிருக்கா. அது மட்டும் இல்லாமல் நீ அந்த அந்த பிள்ளை பின்னாடியே சுற்றி திரிஞ்சையில அதனால தான் உன்னோட டார்ச்சர் தாங்க முடியாமல் கூட இப்படி பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை அப்படிங்கிற மாதிரி வந்து முறைக்காங்க நம்ம மாறன்னு. டேய் என்னை முறைச்சி என்னடா ஆக போகுது, உன்னை வேண்டாம்னு சொன்னால அவன்கிட்ட போய் முறை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த வள்ளி. அடுத்த சீனில் வந்து நம்ம வீரா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. அவங்க அம்மா கிட்ட வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, எனக்கு கல்யாணமே வேண்டாம், எனக்கு கல்யாணமே விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டி வேண்டாம் சொல்கிற, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, நான் தான் ஆல்ரெடி வந்து உங்ககிட்ட சொன்னேன்ல, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், எனக்கு இன்னும் பொறுப்பு இருக்குது, 2-3 வருஷம் கழிச்சு பண்ணுறேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ளே எதுக்குமா அவசரப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லடி நல்ல சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா உங்களுக்கு வந்து நான் இங்கே வீட்டில் இருக்கிறது பிடிக்கலைன்னா சொல்லுங்கள், நான் வேணால் வந்து வேறு ஒரு வாடகை வீட்லேயோ இல்லைன்னா ஹாஸ்டலில் போய் தங்கிக்கிறேன், அதை விட்டுக்கிட்டு இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆமாம்மா பிறகு என்னம்மா எப்போ பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. இல்லடி ராமச்சந்திரன் சார் வேறு பார்த்துட்டாரு, பையன் வேறு நல்ல பையன், நல்லா வசதியான குடும்பம், நல்ல வேலையில் வேறு இருக்கான், உனக்கு உன்னோட வாழ்க்கை செட்டில் ஆயிரும்ல, அதை தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா திருப்பி திருப்பி அதையே சொல்லாதீங்க, என்னோடய வாழ்க்கையை செட்டில் ஆயிரும்னு சொல்லாதீங்க. இப்போ என்ன வேறு பையன் கிடைக்கவே மாட்டானா, இந்த ஊர் உலகத்தில் இந்த ஒரு பையன் தான் இருக்கானா, என்னம்மா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு பிடிக்காதும்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வீரா வந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோவும் வந்து முடிச்சிடுறாங்க.